இறைநிலை என்பது எங்கும் விரிந்து நிறைந்து ஒரு பேராற்றல், self compressive surrounding pressure force என்று ஆங்கிலத்தில் சொல்வோம். தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் பேராற்றல். அந்த ஆற்றல்னால தனக்குள்ளாகவே திணிவு பெறும் இடங்களெல்லாம் தனியாக மடிப்பு விழுந்து சுழன்று கொண்டிருப்பதுதான் விண்துகள். அப்போ விண்துகள் என்றால் இறைநிலையில இருந்து வேறுபட்டதல்ல. இறைநிலையை கிராவிட்டி என்று சொல்வார்கள், சுத்தவெளி என்று சொல்வார்கள், பிரம்மம் என்று சொல்வார்கள், தெய்வம் என்று சொல்வார்கள். எப்படி என்றாலும் பொருள் ஒன்றுதான். அந்த இறைநிலையினுடைய தன்மை என்ன என்றால் தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் பேராற்றல். சாதாரண பேச்சுவார்த்தையில சுத்த வெளின்னு சொல்லுவோம். சுத்த வெளி என்று சொன்னா புலன் அளவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனித மனம் ஒன்றுமே இல்லாதது என்று எண்ணுவோம் அல்ல. அப்படி இல்லை. அந்த சுத்த வெளியில தான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் உள்ள கோடான கோடி அண்டங்கள் லேசாக மிதந்து உருண்டு சுழன்று இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆகவே அந்த சுத்த வெளி எல்லாம் வல்ல முழு முதல் பேராற்றல் என்று சொல்லலாம். அதைவிட ஒரு ஆற்றல் இருக்க முடியாது. அப்ப விண்துகளுக்கும் இறைநிலைக்கு என்ன சம்பந்தம்னா, இறைநிலை கடல் போன்று, விண்துகள் அலை போன்று. இறைநிலையினுடைய நுண்பகுதி தான் விண். இறைநிலையிலே என்னென்ன அம்சங்கள், என்னென்ன பெருமைகள் எல்லாம் அடங்கி இருக்கின்றனவோ அவ்வளவும் அந்த நுண்துகளாக உள்ள விண்ணிலும் உண்டு. அப்போ அந்த விண் அது சுழன்று கொண்டே இருக்கிற போது மீண்டும் ஒரு முறை சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால நெருங்குற போது நெருக்கிற போது அங்க ஏற்படக்கூடிய உரசல்ல இருந்து ஒரு அலை வருகிறது. அந்த அலைதான் அதே இறைவெளியோடு சேர்ற போது அதற்கு காந்தம் என்று சொல்றோம். அப்ப காந்தம் என்றால் இறைவெளியும் அதில் தோன்றிய விண்ணினுடைய அலையும் ஒன்று சேர்ந்த ஒரு கூட்டு இயக்கம், அதுதான் காந்தம் என்று சொல்றோம். இதை முன்னோர்கள் இந்த காந்தம் என்ற வார்த்தைக்கு பிரணவம் என்று சொன்னாங்க. பிரணவம் என்றால் சக்தியும் சிவமும் சேர்ந்தது. இறைவெளியானது சுத்தவெளி, அகண்டாகாரம், அதை சிவம் என்று கூறுவது ஒரு மரபு. அதிலிருந்து நுண்ணிய பகுதியாக இயக்கம் பெற்ற இந்த விண்ணுக்கு சக்தி என்று சொல்வார்கள். அந்த சிவமும் சக்தியும் இரண்டும் கலந்த ஒரு கூட்டுதான் பிரணவம் என்ற வார்த்தையினால சொல்லப்பட்டது. அதைத்தான் இப்பொழுது காந்தம் என்று சொல்லுகிறோம். இந்த காந்தம் எந்தெந்த இடத்துல இயங்கிக் கொண்டிருக்கின்றனவோ அங்கெல்லாம் அதனுடைய அலை பரவி இறைவெளியோடு கலந்து காந்தமாக மாறிக்கொண்டே இருக்கும்.